ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 41 முதல் 46 வரை. பதம் 41. ஏதஸ்மின் அந்தரே விஷ்ணு சர்வ உபாயோ வித் ஈஸ்வர யோஷித் ரூபம் அனிர்தேஷ்யம் ததார பரம அத்புதம். பதம் 42. பிரேக்ஷணீயோ உத்பல ஷியாமம் சர்வ அவயவ சுந்தரம் சமான கர்ண ஆபரணம் சுகபோல உன்னசானனம். பதம் 43. நவயௌவன நிர்வృத்த ஸ்தனபார கிருச்ச உதரம் முகாமோத அனுரக்தாலி ஜங்கார உத்விக்னலோச்சனம். பதம் 44. பிப்ரத் சுகேசபாரேன மாலாம் உத்ஃபுல்ல மல்லிகாம் கிரீவகண்ட ஆபரணம் சுபுஜாங்கத பூஷிதம். பதம் 45. விரஜாம்பர சம்வீத நிதம்ப த்வீப சோபயா காஞ்சியா பிரவிலசத்வல்கு சலச்சரணநூபுரம். பதம் 46. சவ்ரீட ஸ்மித விக்ஷிப்த ப்ரூ விலாச அவலோகனை தைத்யயூத பச்சேதசு காமம் உத்தீபயன்முகு. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏதஸ்மின் அந்தரே இந்த சம்பவத்திற்கு பிறகு, விஷ்ணு பகவான் விஷ்ணு சர்வ உபாயவித் வேறுபட்ட சூழ்நிலைகளை சமாளிக்கும் கலையை அறிந்த ஈஸ்வர பரம ஆளுநரான யோஷிதித் ரூபம் ஒரு அழகிய பெண்ணின் உருவத்தை அனிர்தேஷ்யம் அவள் யாரென்பதை ஒருவராலும் ஆராய்ந்தறிய முடியவில்லை. ததார ஏற்றார், பரம மிகச்சிறந்த, அத்புதம் அற்புதமான, பிரேக்ஷணீய காண இன்பமூட்டும், உத்பல சியாமம் புதிதாக மலர்ந்த ஒரு தாமரையைப் போல கருநிறமாக, சர்வ எல்லா, அவயவ உடல் அங்கங்கள், சுந்தரம் மிகவும் அழகாக, சமான சமமாக அமைக்கப்பட்ட, கர்ண ஆபரணம் செவிகளின் மீதுள்ள ஆபரணங்கள், சுகபோல மிகவும் அழகிய கன்னங்கள், உன்னச ஆனனம் அவளது முகத்தின் மீதுள்ள கவர்ச்சியான மூக்கு, நவ யவ்வன புத்திளமை, நிர்விருத்தஸ்தன அழகிய மார்பகங்கள், பார பாரம், கிருச்ச மிகவும் மெலிந்த ஒல்லியான, உதரம் இடை, முக முகம், ஆமோத இன்பத்தை உண்டு பண்ணும், அனுரக்த ஈர்க்கப்பட்டன, அலி தேனீக்கள், ஜங்கார ரீங்காரம் செய்யும், உத்விக்ன கவலைகளிலிருந்து, லோச்சனம் அவளது கண்கள், பிப்ரத் அசையும், சுகேஷ பாரேன அழகிய கூந்தலின் பாரத்தினால், மாலாம் ஒரு பூமாலையால், உத்புல்ல மல்லிகாம் முழுமையாக மலர்ந்த மல்லிகை பூக்களாலான, சுக்ரீவ அழகியதொரு கழுத்து, கண்ட ஆபரணம் அழகிய நகைகளால் அலங்கரிக்கப்பட்ட, சுபுஜ மிகவும் அழகிய திருக்கரங்கள், அங்கர பூஷிதம் வளையல்களால் அலங்கரிக்கப்பட்ட, விரஜ அம்பர மிகவும் சுத்தமான வஸ்திரம், சம்வீத பரவியுள்ள, நிதம்ப அழகிய மார்பகங்கள், த்வீப ஒரு தீவைப் போல காணப்படும், சோபையா அத்தகைய அழகால், காஞ்சியா இடுப்பின் மீதுள்ளவர், பிரவிலசத் பரந்துள்ள, வல்கு மிகவும் அழகிய, சலச்சரண நூபுரம் அசையும் பாதசரங்கள், சவ்ரீட ஸ்மித வெட்கப் புன்முறுவலுடன், விக்ஷிப்த பார்வையை செலுத்தி, புரூவிலாச புருவங்களின் செயல்கள், அவலோகனை மீது பார்வையை செலுத்தி, தைத்திய யூதப அசுரர்களின் தலைவர்கள், சேதக்சு இதயத்தின் மத்தியில், காமம் காம ஆசை, உத்தீபயத் எழுந்தது, முகு அடிக்கடி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 41 முதல் 40 வரையான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவில் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.